ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று எபிசோடோட ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் நிறைய மேட்ரு வந்து பார்த்தீங்கன்னா வரவே இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு நேரில் பார்த்தவங்க சொன்னது. ஸோ அதில் மிஸ் ஆனது என்னது, எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி வந்து கட் பண்ணி தூக்கி போட்டிருக்கான் அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் எபிசோடில் நடந்தது, அதை பற்றியும் ஒரு ஹைலைட்ஸாக வந்து வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடில் இருக்குன்னு சொல்லி ப்ரொமோலாம் பார்த்துட்டு ஃபயர் விட்டாங்க. ஆனால் எபிசோடுக்குள்ளே ஒரு மண்ணும் இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாம் பார்த்தது தான். ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நிறைய நிகழ்வுகள் நேற்று வந்து நடக்கலை அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. எடிட்டிங் வந்து ரொம்ப ஜம்ப் இருந்தது, நல்லா தான் போயிட்டு இருக்கும், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் ஜம்ப் இருக்கும். ஸோ எது எதெல்லாம் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் பெரிய மிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்வை பாராட்டினது விஜய் சேதுபதி அவர்கள். அவங்க அழுதப்ப அந்த நிகழ்வு எதுவுமே வரல. அதாவது பார்வதி வந்து வேலை பார்த்ததுக்கான அந்த கிரெடிட்டை விஜய் சேதுபதி அவர்கள் கொடுத்துருக்காரு. ஓகே, அவங்க அழுவும்போது விஜய் சேதுபதி குறுக்கிட்டு, அழுகாதீங்க, நீங்கள் ஏன் அழுவுறீங்க, நீங்கள் நல்லா வேலை பார்த்துருக்கீங்க, நீங்கள் நல்லா விளையாண்டுருக்கீங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் அழுவுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கான அந்த பாராட்டை வந்து கொடுத்துருக்காரு. அதை கட்டு. அடுத்து எஃப்ஜே கூட பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி, அதாவது இது முடி எக்ஸ் இது வந்து எக்ஸ்போஸ் பண்ண பிறகு, எஃப்ஜே யாருன்னு எக்ஸ்போஸ் பண்ண பிறகு தான் பார்வதி அழுதது, அவரை வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டினது. அதுக்கடுத்து அவங்க உள்ளே போய் ஒன்றும் அழுவாங்க, நம்ம ரெஸ்ட் ரூம் கிட்ட போய் உட்காந்து அழுவாங்க. அப்போ Kamrudin வந்து கன்சோல் பண்ணது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டான். சும்மா போயிட்டு அப்படியே நின்றுட்டு அப்படியே அவங்கள வந்து இது பண்ணிட்டு கூப்பிட்டு வர மாதிரி வந்துட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு, அதை கட் பண்ணிட்டாங்க. அடுத்து அதுக்கு முன்னாடி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா நீ பேச விட மாட்டே அப்படின்னு சொல்லி கருத்து வைப்பாங்க பார்வதி. நீ தலை டாஸ்க்லேயும் சரி எதுலையும் சரி, நான் வந்து உன்னை பேச வந்து வார்டனாகவும் சரி, நான் பேச வந்து சில விஷயங்கள் நான் வந்து இனிஷியேட் பண்ணலான்னு சொல்லும் பொழுது நீ வந்து பார்த்தீங்கன்னா பேச மாட்டேன்னு சொல்லி பேசும் பொழுது அங்கேயும் வந்து கத்திக்கிட்டு எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கத்தியிருக்கான், அதெல்லாம் கட்டு. அதுக்கடுத்து எந்திரிச்சு போய் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா போகிறது மட்டும்தான் இங்கே எடிட் எபிசோடில் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வியானாவுடைய ஹெவி ரோஸ்ட் இருந்திருக்கு. நீங்கள் எதுக்கு வந்தீங்க, ம் நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து குற்றம் சொல்கிற நீங்கள் ஏன் பாயிண்ட் எடுத்து வைக்க மாட்டீங்க, எஃப்ஜேக்கு ஹோல் ஹவுஸ் எதிராக இருக்குது, நீங்கள் மட்டும் எப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வியானாவுடைய போர்ஷன்ஸ் முழுவதுமாக கட்டு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் எபிசோட ஒன் ஹவராக கட் பண்ணி போட்டிருக்காங்க. நேற்று நிறைய விஷயங்கள் வந்து கட் ஆயிருக்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி விக்ரல்ஸ் விக்ரம் அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டியிருக்காங்க, அதுவும் வந்து எபிசோடில் கட்டு. அரோரா கிளாப்ஸ் ஹெவியாக வந்திருக்கு, அதுவும் வந்து எபிசோடில் கட்டு. பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழுதப்ப விஜய் சேதுபதி கன்சோல் பண்ணி அவங்கள நிற்க வச்சு அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணியிருக்காரு. அப்பயும் அவங்க சிரித்து ஒரு மாதிரி பண்ணப்ப அப்பயும் வந்து கிளாப்ஸ் இருந்திருக்கு, அதையும் கட்டு. ஸோ இந்த மாதிரி இத்தனை கட்டு வச்சுட்டு எதுக்கு நீங்கள் எபிசோடோடைய கட்டை பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இதனால் என்ன ஆகுது அப்படின்னா எபிசோடே வந்து ஒரு மாதிரி இருக்குது. எஃப்ஜே வந்து மட்டும் ஃபுல்லாக ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி அவன் நின்னா குத்தம் நடந்தா குத்தம் அப்படின்ற மாதிரி டிஷ்யூ பாக்ஸ்ன்னு ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சோபிக்ஷா வந்து ஹைலைட் பண்ணுவாங்க. அந்த டிஷ்யூ பாக்ஸை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கானுங்க உட்காந்துக்கிட்டு. அவர் அங்கே போய் பாத்ரூமில் வைக்காமல் ரூமில் போய் வச்சிட்டாரு, நான் ரெண்டு வச்சிருந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு. சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்க, நான் அங்கேருந்து ஒரு நாள் மறந்துட்டேன், சுபிக்ஷா வந்து அங்கேருந்து நான் இங்கே வந்து எடுக்கிறேன்னு சொல்லி இந்த தேவையில்லாத கண்டென்ட்லாம் வந்து எபிசோட் ரிவ்யூக்குள்ளே உள்ளே வருது பத்து நிமிஷம் கண்டென்ட்டில். எதுக்கு இது சொல்லுங்கள்? அதே மாதிரி போட்டு விட்ட கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப போயிருக்கு. போட்டு விட்டாங்கல்ல சாண்ட்ரா எஃப்ஜேவை, அந்த கண்டென்ட்டும் போயிருக்கு, அதையும் வந்து கட் பண்ணியிருக்கானுங்க. ஸோ இந்த மாதிரி தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் எடிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்டு போயிட்டான். அதனால் எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி சந்திச்சிருக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ இதுதான் மிஸ் ஆனது. நடந்தது என்ன அதை பற்றி ஒரு சின்ன ஒரு ப்ரீஃப் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக லெட்டர்ஸ் போட்டிருக்காங்க, யார் யார் என்னென்ன லெட்டர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன் அந்த வீடியோவை, சரியா? ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே அந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளில் மெயினான மேட்ரு வந்து எஃப்ஜே வியானா அளவா பண்ணுறீங்களா இல்லை எப்படி பண்ணுறீங்க சொல்லி கனி வந்து கிளாரிட்டி கொடுத்தது. வெளியே தப்பா போவும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங். அடுத்து சாண்ட்ரா வந்து அப்படியே கொளுத்தி போடுற மாதிரி ஒரு விஷயத்த வாங்கி பார்வதியை நான் வேலை பார்க்க வச்சேன், எனக்கெல்லாம் கை நல்லா தான் இருக்குது அப்படின்றத வாக்குமூலம். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டுச்சு. ஓகே, அடுத்து எஃப்ஜே வியானாவுடைய அந்த கிரிஞ்சி கண்டென்ட், என் கூட நீ பேசுகிறப்பையோ இல்லை நீ என்னை தொடர்றப்பையோ எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ற அந்த கண்டென்ட் விஜய் சேதுபதி முன்னாடி வர்றதெல்லாம் வந்து முடியுது. அதில் அந்த எஃப்ஜே வியானா கண்டென்ட் வந்து வேஸ்ட் கண்டென்ட், அதை நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, அதே மாதிரி சாண்ட்ரா எஃப்ஜே பற்றி பேசுனது தான் ரொம்ப முக்கியம். அதை எங்கே போய் கரெக்டாக போட்டு விட்றாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது, சரியா? அப்புறம் கனியோடைய இந்த மனநிலை, ஆதிரை பற்றி கூட நேற்று பேசினாங்க வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் வந்தாங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து இந்த மூணு விஷயம். அதுக்கடுத்து விஜய் சேதுபதி வந்து எபிசோடுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக போயிட்டார். உள்ளே போனவனே எஃப்ஜேவோட கேப்டன்சி போயிட்டார். கெட்டப்லாம் சூப்பராக இருக்குது, எல்லாம் நல்லா பண்ணுறீங்க, எஃப்ஜே அப்படி பண்ணாருங்கன்னே அங்கேயே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒழுங்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கல, ஒரு வெங்காயம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் பார்வதி வந்து எந்திரிச்சு பேசும்போது இந்த மாதிரி அவர் தலையாக வாடனா எனக்கு தெரிய மாட்டேங்குது, நிறைய இடங்களை அட்ரஸ் பண்ணல பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வியானா வந்து சொம்பு தூக்குறேன் அப்படின்ற பேரில் அவர் தலையாக வர்றதுக்கான ஒரு ரீசன் கூட இல்லை சார் இந்த வீட்டில் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிடிச்சிட்டாரு வியானா, பிடிச்சி அடிச்சு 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 எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இந்த அமிர்தலிங்கமா அவர் பேர் என்ன, அமித்துக்கும் திவ்யாவுக்கும் ஒரு இஷ்யூ நடந்துச்சுல நைட்டு, அது எபிசோட்லேயே வரல, அதை எதுக்கு இதில் அட்ரஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நிறைய பேருக்கு ஒன்னொரு எபிசோட் பார்க்குறவங்களுக்கு என்னடா அது அமித்து இஷ்யூவா என்ன இஷ்யூ சொல்லி மண்டையே பிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த எடிட்டிங் இருந்துச்சு, சரியா? அப்போ பார்வை சொல்லும் பொழுது எஃப்ஜேக்கு வந்து கடுப்பாயிருது. ஒரு பிரேக் விட்டவொடனே வந்து அடிச்சு நகர்த்துறாங்க. எப்படி நீங்கள் அதை சொல்லலாம், நான் உன்ட்டெலாம் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் ஏஞ்சி போகிறான். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஃபைட் நடந்திருக்கு, சரியா? அதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டானுங்க. இதெல்லாம் ரொம்ப அநியாயமாக இருக்குது அப்படிங்கிறது தான், சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து போட்டு பொறிச்சு தள்ளிட்டார், ஏன் நீ வெளியே வரல, ஏன் பேச மாட்டேற அப்படி இப்படின்ட்டு. அப்போ அரோரா ஒரு பாயிண்ட் வைக்குது, எஃப்ஜே வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு வரல சார், வியானாவோட பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வைக்குது. அது ஒன்றே முடிச்சு விட்டான் எஃப்ஜேவை. அப்போ சேதுபதி கிட்ட மரியாதை இல்லாமல் அவன் பேசினோடனே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேதுபதி வந்து ஒரு லாக் அடிக்கிறார். இங்க பாரு, உன் ஃப்ரெண்டு கிட்ட பேச மாதிரி என்கிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி அடிச்சு உட்கார வச்சவொடனே அவன் வந்து அப்படியே அமைதியாயிட்டான். அதுக்கடுத்து கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்றான். அப்போ தான் சாண்ட்ரா அதை கொளுத்தி போடும்போது பார்வதிக்கு அந்த அழுகுனது பயங்கரமாக எக்ஸ் வெடிச்சது, இதெல்லாம் நடந்துச்சு. ஓகே, அதையும் கட் பண்ணிட்டான். Kamrudin கிட்ட உட்காந்து அவ வந்து ஃபீல் பண்ணது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டானுங்க. பின்ன என்னதான் போட போறீங்க, எதிராக போட போறீங்க அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது. இந்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா எடிட்டர்ஸ் அப்படின்ற மாதிரி கேவலமாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தோணுச்சு. சரியா? ஸோ இதெல்லாம் அதுக்கடுத்து அவங்கள அழுக நிப்பாட்டி கொண்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி ஓகேவா பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே, அடுத்து எஃப்ஜேவும் வியானா உட்காந்து பேசுனது அது அதோட கருமமாக இருந்தது. திருப்பியும் உன்னை ஒருத்தர் பேசுகிற அட்ரஸ் பண்ணுறாருன்னா நீ அவருக்கு மரியாதை கொடு அப்படின்ற மாதிரி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ மரியாதை தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேருமே எதுக்கு வந்தீங்கன்னே தெரில, இதில் வந்து உங்களுக்கு அட்வைஸ் வேறு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அதெல்லாம் பண்ணாதீங்க, எஃப்ஜே வந்து நீங்கள் இப்படி இருக்கணும் தெரியுமா, அப்படி இருக்கணும் தெரியுமான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கு, தேவையில்லாது. அப்புறம் அந்த டீச்சர்ஸு யார் யார் வந்து ஸ்டூடெண்ட் பெஸ்ட்டு டீச்சர் பெஸ்ட்டுன்னு கேட்டோன்னே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டில் வந்து ரம்யா வந்து ஒர்ஸ்ட்டுண்டா, வியானா பெஸ்ட்டுன்ட்டாங்க, ரம்யா நல்ல பொண்ணாக இருக்குன்ட்டாங்க. அட பாவிகளை எங்கேயுமா அதுதான் நாங்கள் சொன்னோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கே வந்து நீங்கள் சொல்லும்போது ரம்யா வந்து செலக்ட் பண்ணாங்க, வினோத்தை வந்து ஒர்ஸ்ட்டாக செலக்ட் பண்ணாங்க. அதையும் சேதுபதி வந்து அட்ரஸ் பண்ணார், செம்மையாக இருந்தது. ஏன்னா ரம்யா போய் கேட்டுச்சு விக்ரம் கிட்ட, என்னடா அப்போ நான் இப்படி பண்ணது தப்பா, வேறு ஏதாவது பண்ணுமான்னு சொல்லி கேட்டோன்னே நான் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லி விக்ரம் வந்து அங்கேருந்து ஜகா வாங்கிட்டான். அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். அங்கே ஒரு சண்டை பெருசாக வந்திருக்கும், பட் வரல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் சபரி எஃப்ஜே அட்டாக் பண்ணது நல்லா இருந்தது. எஃப்ஜே எதுவுமே வரமாட்டான், சும்மா உட்காந்துட்டு இருக்கான், அது பேர் என்ன வியானா கிட்ட இருக்கான் அப்படின்ற மாதிரி உட்காந்து உடச்சி விட்டான். அப்புறம் டாஸ்க் வந்து புரியல உங்களுக்கு, நீங்கள் ஸ்கூல் குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, டுவெல்த்து மாதிரி பண்ணலன்னு சொல்லிட்டு அடிச்சு நொறுக்கிட்டாப்புல சேதுபதி. நீ யாரும் பேசாதீங்க, எஃப்ஜெல்லாம் உட்கார வச்சிட்டாப்புல, நீ பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அடுத்து இந்த லெட்டர் மேட்ரு, மொட்டை கடிதாசி திருப்பி ஒரு சான்ஸை கொடுத்து போட சொல்கிறாப்புல. அதுக்கு வந்து இந்த பார்வதி ஏதாவது நல்லதாக பண்ணலாம்ல, அது போய் திருப்பி Kamrudin எழுது, அன்பே Kamrudin, இப்போதெல்லாம் உன்னை தாடி இல்லாமல் பார்ப்பதற்கு ஒரு மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, வளர்ந்து வளர்ந்த பிறகு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், இன்னும் வந்து நான் உன்னை நெருங்க எனக்கு வந்து தோணுது, மனசு தள்ளி போகாதே, ரொம்ப முக்கியம் அது. மூஞ்சி முகரை அரவரா பார்வதி எழுதியிருக்கா தெரியுமா? ஆ நீ வந்து ஒருத்தனை டேர்ம் பண்ணி நல்லா பேசுகிற மாதிரி பேசி அவங்களே நீ வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டை வச்சு அட்டாக் பண்ணுவ, திவ்யா இது பண்ணுற மாதிரி அதெல்லாம் வந்து நீ பண்ணுற, எமோஷ்னலாக அடிக்கிற அப்படின்ற மாதிரி வந்து பார்வதிக்கு அவங்க நல்ல வேலை Kamrudin மேட்டர் எடுக்கல, இல்லாட்டி பார்வதி உத்தரதான ஆடிப்பா. திவ்ய கணேசுக்கு நம்ம கானா வினோத் எழுதுறாப்புல, எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுறீங்க, ஒரு சில பிடிச்சவங்ககிட்ட மட்டும் மிச்சவங்ககிட்ட பேசி பழகுங்க அப்படின்ட்டு. Kamrudin கிட்ட எஃப்ஜே எழுதுறான், இந்த மாதிரி லிவிங் ஏரியாவில் நீங்கள் வந்து உட்காந்தீங்கன்னா சீக்கிரம் வாங்கடா, எப்படி லேட்டாக வரீங்க அப்படின்ற மாதிரி அவன். விக்கல் விக்ரம் நீ காமெடி பண்ணுறதே விளங்கலடா, இதுக்கு நீ காமெடி பண்ணுறது எப்படி இருக்குன்னா ஒரு ரவா கஞ்சி குடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டு ஒரே அடி. ஆ நம்ம சாண்ட்ரா. அது மட்டும் இல்லாமல் நீ இன்னும் டான்ஸு மூணு வாக்கு அந்த மாதிரிலாம் பண்ணு, வெறும் காமெடி மட்டும் பண்ணிட்டு இருக்காத, அது விக்கல் விக்ரம் இல்லை எங்களுக்கு தான் விக்கல் வருது அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டு சாண்ட்ரா போட்டு ஒரு உட உடச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் நம்ம பார்வதி லெட்டர் எழுதுனது அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இத்தனை கட்டு ஏன்டா பண்ணுறீங்க விஜய் டிவி எபிசோடில்? உங்களுடைய கருத்துக்கள் அதில். மீண்டும் சந்திப்போம். Thank you.